மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருவெண்காடு காவல் நிலையத்தில் பணியாற்றி வருபவர் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் கணேசன். கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி எஸ்எஸ்ஐ கணேசன் வீட்டில் இருந்தபோது மர்ம நபர் ஒருவர் எஸ்எஸ்ஐ கணேசன் வீட்டின் முன்பு 3 பெட்ரோல் குண்டுகள் வீசிவிட்டு தப்பி சென்றார். இந்த பெட்ரோல் குண்டுவீச்சில் எஸ்எஸ்ஐ கணேசன் தீக்காயம் அடைந்து சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து திருவெண்காடு போலீசார் விசாரணை செய்து அதே பகுதியைச் சேர்ந்த டைல்ஸ் கடையில் பணியாற்றும் கலைவேந்தன் என்பவரை கைது செய்து பொறையார் கிளை சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் கலைவேந்தனை தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்ய மயிலாடுதுறை எஸ்பி ஸ்டாலின் பரிந்துரையின்படி மாவட்ட கலெக்டர் மகாபாரதி தடுப்பு காவல் சட்டத்தில் கைது செய்ய உத்தரவிட்டார். இதனையடுத்து கலைவேந்தன் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.